ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நம் வாழும் வாழ்க்கையில் பக்தி என்பது சாமியை வணங்குவது என்றும், இறைவனுக்கு சேவை செய்வது என்றும், இறைவன் புகழை பாடுவது என்றும் பக்தி என்று சொல்லப்படுகின்றன. அது முற்றிலும் உண்மை உண்மை என்றாலும், இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது யாருக்கும் தீங்கு செய்யாமல், யார் மனதையும் நோகடிக்காமல், கிடைத்ததை வைத்து மன நிறைவுடன் வாழ்பவர்களையே இறைவன் உண்மையான பக்தியாகவும், இது போன்ற நெஞ்சமே நான் வாழும் ஆலயம் என்றும் தேர்ந்தெடுக்கின்றான் என்று ஆன்மீக தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனி மக ரவி முருகன்.